மா, இன்னைக்கு கொழுக்கட்டை செஞ்சாச்சா?
Hi friends, welcome to my channel. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். வாங்க, எங்கள் வீட்டில் நாங்கள் விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், கொழுக்கட்டை இப்போ தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பூரண கொழுக்கட்டை இங்கே கொண்டா காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், பூரண கொழுக்கட்டை செஞ்சுருக்கேன். அதுலேயே வந்து ரெண்டு விதமாக செஞ்சுருக்கேன். அடுத்து சுண்டல், கருப்பு சுண்டல் தான் விசேஷம். அடுத்து பிடி கொழுக்கட்டை, பிள்ளையாருக்கு பிடிச்ச பிடி கொழுக்கட்டை. இது வந்து நீர் கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க, இல்லை கார கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க. மூணு விதமான கொழுக்கட்டை பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சு சாமி கும்பிடலாம். வாங்க பார்க்கலாம். எங்கள் தனியா ரெடி ஆயிட்டா. இங்கே பாருங்கள், எங்கள் தனியாவோட ட்ரெஸ்ஸு விநாயகர் சதுர்த்திக்கு இப்போ தான் எல்லாம் எடுத்துகிட்ருக்கோம். வாங்க சாமி கும்பிட்றத பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எங்கள் பிள்ளையாரை காட்டுறோம். பிள்ளையார் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்துட்டார். இங்கே பாருங்க, பிள்ளையார் அழகாக கொடை வச்சுட்டு சூப்பராக இருக்கார். இப்போ தான் வந்து சாமிக்கெல்லாம் பூ வச்சு கும்பிடலான்ட்டு இருக்கோம். 3:30க்குள்ளே கும்பிடணுன்னாங்க. சரி மதியமே கும்பிட்டுறலாம் அப்படின்ட்டு இப்போ தான் சாமிக்கு பூவெல்லாம் வச்சுட்டு கொழுக்கட்டெல்லாம் ரெடி பண்ணவும் வச்சோம். அருகம்பில் பிள்ளையாருக்கு பிடிச்ச அருகம்பில் வச்சுருக்கேன். பொரி இங்கே வச்சுருக்கோம். தேங்காய், வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு. இவ்வளோ ஜம்முன்னு இருக்கார் பாருங்கள் எங்கள் வீட்டு பிள்ளையார். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சு சாமி கும்பிடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி நாங்கள் செலிப்ரேட் பண்ணிட்டோம். சாமி கும்பிட்டுட்டோம். கொழுக்கட்டை சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக நிறைவாக பிள்ளையாருக்கு சாமி கும்பிட்டாச்சு. கொழுக்கட்டை அவருக்கு பிடிச்ச எல்லா கொழுக்கட்டையும் வச்சு, சுண்டல் வச்சு, பொரி வச்சு, எங்களுக்கு தெரிஞ்சதை சாமி கும்பிட்டுட்டோம். விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ணிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்டு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம்.
பாய்.
பாய்.
பாய்.